சாம்னு ஒரு பொண்ணு ஆபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வீட்டோட டோர் ஓப்பன்ல இருக்கு. வீட்டுக்குள்ள இருந்து அவ சிஸ்டரையும் காணோம். பத்தாததுக்கு வீடு குப்பையா இருக்கு. இதனால அவ சிஸ்டரை திட்டிக்கிட்டே வீடை க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. அந்த டைம் அவ சிஸ்டர் பாத்ரூம்குள்ள இருந்து வெளியே வந்து சாம் என்னை பார்த்து பயப்படாதன்னு சொல்றா. இதனால சாம் நான் ஏன் உன்னை பார்த்து பயப்படணும்னு திரும்பி பார்த்து செம்ம ஷாக் ஆகி என்னது அது உன்னோட உடம்புல ஒட்டிட்டு இருக்குன்னு கேக்குறா. அதுக்கு கேட்டி இது என்னன்னு தெரியல சாம், ஃபர்ஸ்ட் நான் பார்க்கும்போது என்னோட உடம்புல குட்டியா ஒட்டிட்டு இருந்துச்சு, போக போக இந்த மாதிரி பெருசா மாறிடுச்சுன்னு சொல்றா. இதை பாக்குற சாம் பயந்து போய் வா நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. அதுக்கு அவளோட சிஸ்டர் என்னோட உடம்புல ஓட்டிட்டு இருக்க புழு என்ன வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லுது, அதனால நான் வரலன்னு சொல்றா. இதனால சாம் அவளை வலுக்கட்டாயமா வெளியே இழுத்துட்டு போக ட்ரை பண்ணும்போது அந்த புழு அவளோட சிஸ்டர் உடம்ப கண்ட்ரோல் பண்ணி அவளோட எலும்பு எல்லாத்தையுமே உடைச்சி அவளோட கழுத்து நெரிச்சு சாவடிக்குது. இப்ப சாவடிச்ச அந்த புழுவே அவ சிஸ்டர் உடம்ப கண்ட்ரோல் பண்ணி பாத்ரூம்குள்ள இழுத்துட்டு போயிருது. அப்போ சாம் பாத்ரூம்குள்ள வந்து பார்க்கும்போது கேட்டிக்கு மேல ஓட்டிட்டு இருந்த அந்த புழுவை காணோம். ஆனா இப்போ சாமோட உடம்புக்குள்ளேயே ஒரு புழு ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. இதனால சாம் அதை பார்த்துக்கிட்டே இருக்கா. அந்த டைம் கேட்டி வாய்க்குள்ள இருந்து அந்த பெரிய புழு வெளியே வந்து சாமுக்கு மேல நின்னு அவளை பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த டைம் சாம் உடம்புக்குள்ள இருந்த அந்த சின்ன புழு சாமை கண்ட்ரோல் பண்ணி அவ தோலை கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்து பயங்கரமா கத்துது.